கரூரில் கரூர் வழக்கறிஞர் சங்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம். கரூர் மாவட்டம் ஒருங்கிணைந்த நீதிமன்றம் முன்பு கரூர் வழக்கறிஞர் சங்க சார்பில் ஆர்ப்பாட்டம். சென்னையில் வழக்கறிஞர் கௌதம் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தமிழகம் முழுவதும் உள்ள வழக்கறிஞர்களை அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. இதை கண்டித்து தமிழகம் முழுவதும் வழக்கறிஞர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கரூர் நீதிமன்றம் முன்பு நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு கரூர் மாவட்ட வழக்கறிஞர் சங்க செயலாளர் நகுல்சாமி தலைமை வகித்தார். ஆர்ப்பாட்டத்தில் வழக்கறிஞர்கள் பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும், வழக்கறிஞர்கள் பாதுகாப்பு சட்டத்தை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும், மத்திய அரசு கொண்டுள்ள குற்றவியல் சட்டங்கள் மாற்றத்தை திரும்ப பெற வேண்டும் என ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் முழக்கம் எழுப்பினார்கள்.
மத்திய அரசு, மத்திய அரசு, நிறைவேற்று, நிறைவேற்று,
அமல்படுத்து, மத்திய மாநில அரசுகளே, வழக்கறிஞர் பாதுகாப்பு, வழக்கறிஞர்கள் மீது பொய் வழக்கு போடும் போக்கினை கடைபிடிக்கும் காவல்துறையை பழிவாங்காதே, வழக்கறிஞர்களை பழிவாங்காதே, அமல்படுத்து, அமல்படுத்து. தமிழ்நாடு பாண்டிச்சேரி வழக்கறிஞர் கூட்டமைப்பின் போராட்டம் இது போராட்டம். அரசை திரும்ப பெறு, குற்றவியல் திருத்த சட்டத்தை திரும்ப பெறு, திரும்ப பெறு, பாதுகாக்கும்.